வணக்கம். நாம் இன்றைக்கி தீபாவளிக்காக Spicy Diamond Cuts பண்ணலாம். ஒரு கப் கோதுமை மாவு தேவை, ஒரு கப் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவை திரித்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எள், நான் கருப்பு எள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நாலு காஞ்ச மிளகாய், நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் ஜீரகம். இந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, ஜீரகம் இந்த மூணையும் நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பெரிய பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் வெண்ணெயை போட்டு நம்ம எள், கருவேப்பிலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறது, அரைச்சது எல்லாத்தையும் அதில் சேர்த்து மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து கைட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் மசாலாவும் சேர்கிற மாதிரி கொஞ்சமாக காயத்தூள் போடணும். காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொட்டுக்கடலை மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு எல்லாத்தையும் அந்த பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசையணும். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் கப் தண்ணி ஊற்றி பிசைஞ்சேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டது, அதையும் சேர்த்து பிசைஞ்சேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு கோது பூரிக்கெலாம் பிசைவோம்ல, நல்லா அழகாக பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சோன்னா சூப்பராக வந்துடும். கொஞ்சமாக எண்ணெய், லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் தேய்ச்சி அது கூட மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. கையில் தொட்டால் ஒட்டாது, பக்குவமாக இருக்குது. இதை வந்து நான் ரெண்டு லேயராக பிரிச்சிடுறேன். கொஞ்சம் உப்பு பார்க்கணுன்னா உப்பு பார்த்துக்கோங்க. பிரிச்சுட்டு ஒரு உருண்டையை எடுத்து அந்த உருண்டையை நம்ம வந்து தேய்க்கலாம். நான் வந்து கிச்சன் டாப்லேயே எண்ணெயை போட்டு தேய்ச்சி அதில் வந்து சப்பாத்தி கல்லில் வச்சு உருட்டி இந்த மாதிரி ரவுண்ட் ஆக்கிட்டேன். அதை வந்து டைமண்ட் ஷேப்பில் கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணியாச்சு. எண்ணெயை அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடாகவும் இந்த டைமண்ட் கட் பண்ணோம்ல அதெல்லாம் அதில் போட்டு நல்லா வேக வச்சு ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு எண்ணெய் வடியை அழகாக எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்பவுமே இனிப்பு சாப்பிடும்போது கொஞ்சம் காரத்துக்கு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மிக்க நன்றி.